ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் நிறைய போட்டிருக்காங்க. எப்போவுமே ஏகேஎம்ல வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க் பார்க்க போகிறோம். இது ஒரு ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 400 ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் ப்ளூவில் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் கொடுத்து ஃபுல்லாக காப்பர் ஜீரோ கொடுத்துருக்காங்க. 423. இதில் லாங் பார்டரும் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கிற பார்டரும் கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி உங்களுக்கு செட் செட்டாக கூட வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாத் வந்து நல்லா டிஷ்யூ கிளாத் மாதிரி நல்லா அழகாக இருந்தது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இந்த சேரீக்கு மேட்சாக தான் உங்களுக்கு நீங்கள் இன்ஸ்கர்ட் போட முடியும். இது ஒரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபா தான். நல்லா அழகாக இருந்தது. டிசைனர் சேரீ ஃபுல்லாகவே ஒர்க்கு தான். 1400 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 935 ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து எப்படி வரும்?
முந்திலெல்லாம் நல்லா கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் ஒயிட் கலரில் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீயோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. அதிலே உங்களுக்கு வேறு வேறு கலரில் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள்.
எல்லாமே அளவு
இந்த பிங்க் வித் ஐவரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் இந்த சேரீயில் வந்து. இதான் முந்தி டிசைனு. இந்த சேரீல எல்லாமே பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் வரும். இதில் light green, light purple, light ப்ளூலாம் கலந்து நல்லா இந்த டிசைனர் சேரீ நல்லா அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்த கலர் எல்லாமே நல்லா அழகாக இருந்தது.
இது வந்து முந்தான இதுதான் ப்ளவுஸ் வருமோ?
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ஆ, contrast blouse.
Blouse
ஆ சரி, எடுத்துருங்க.
வந்து அந்த போட்டுருவேன், கலர்ஸ் போட்டுருவேன். நீ படியில் போட்டுருவேன், நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
ஆ இருங்க. ஆ சரி சரி.
வெயிட் பண்ணுங்க, படியில்
இதோட ரேட்டு என்ன ரேட்டு?
1600.
600.
இந்த ஹேங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் சேட்டின் பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ தான். சேட்டின் பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த எல்லோ வித் ப்ளூ வந்து 473.
473 பிளாட்டினம்
லைட் க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேட்டின் பார்டர் ரெண்டு சைட்லேயுமே மீடியமாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 323 தான். 473 டிஸ்கவுண்ட் போக 323 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு கம்மியில் உங்களுக்கு டிசைனர் சேரீயில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. லைட் கலர் டார்க் கலர் கலந்து தான் வச்சுருக்காங்க. இதில் நல்ல ஒரு ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 588.
588.
அதே டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க, அதே ரேட்டு தான்.
இந்த ஒயிட் வித் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. கிளாத் நல்லா சாஃப்டாக இருந்தது. இது ஒரு ரேட் வந்து 1032, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 685 போட்டிருக்காங்க. இதே மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் உள்ள சேரீஸ் கலெக்ஷன் எல்லாமே வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 490. இந்த ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்கு இந்த டிசைனர் சேரீ எல்லாமே கலந்து தான் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஃபேன்சி. 688, 490.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து உங்களுக்கு சேட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க 316. அதே டிசைன் உங்களுக்கு மஸ்டர்ட் கலர் கொடுத்துருக்காங்க. Light pink, light green, light blue, orange. இந்த ஆரஞ்சு கலரில் நல்லா அழகாக இருந்தது.